அவர்கள் வழங்கும் ஒரு கிரைண்டரு. திண்டுக்கல் தர்மர் மகன் ரஞ்சித் Maadu புடிச்சு பாரு ஒரு கிரைண்டரு. நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டு சேலை. இப்ராஹிம் சார் வழங்க ஒரு கிரைண்டரு. நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டு சேலை. திண்டுக்கல் மேட்டுப்பட்டி தர்மர் மகன் ரஞ்சித் மாடியா புடிச்சு பாரு ஒரு ஆள் புடி. அருமையான காலை ரிட்டர்ன் வருது, Maadu ரிட்டர்ன் வருது. நல்ல காலை. இப்ராஹிம் சார் வழங்கும் ஒரு கிரைண்டரு. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. அருமை புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, டைம் கொடுங்க, புடிச்சு பாருங்க. சூப்பர்யா, அருமையான காலை. தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஆளு குதிரை காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை துகள்பட்டி கேஜி பாண்டியன் மரவனூர் பாலமேடு வழங்கும் ஒரு பீரோ. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு. காலை வெற்றி பெற்றது.
எல்லாரும் என்ன டோக்கன் வாங்கி நம்மையும் ஒன்றும் பண்ண முடியல.
மதுரை மாவட்டம் ஜெயகோடி MK வீரா காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு.
ஏய் ஏய்
சூப்பரா மாட்டுக்காரு அண்ணா கொஞ்சம் பின்னாடி போ. ஏய் கார்த்தி, கார்த்தி, டேய். ஆரியன் அம்பலம் காலை ஒரு அண்டா. ஆரியன் கண்ணன் வழங்கும் ஒரு அண்டா. காலை வெற்றி பெற்றது. ஏய் கார்த்தி, கார்த்தி, நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை சூப்பர் அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
இங்க வந்து யாரோ ஒருத்தர் இங்க வாங்க, இங்க வாங்க.
அந்த Maadu இல்லை, அது வேற Maadu.
ஏ சிவப்பு சட்டை,
ஒரு தங்க காசு. சங்கால் ஆரோக்கியம் டிஎன்இபி, சங்கால் ஆரோக்கியம் டிஎன்இபி வழங்கும் ஒரு தங்க காசு. காலை வெற்றி பெற்றது.
அந்த Maadu ஏத்து இல்லை.
வரக்கூடிய காலைக்கு பரிசு மாநகராட்சி ஒப்பந்தக்காரர் முருகன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டு சேலை. சூப்பர் அருமையான காலை.
இந்த மேடையோட வலது பக்கத்துல இருக்கக்கூடிய சின்ன பசங்க எல்லாம் கொஞ்சம் கீழே இறங்குங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு சில்வர் பானை நம்ம பிரியா சொல்லுங்க பட்டு சேலை.
அந்த பையனை உள்ள தள்ளி உட்கார சொல்லுங்க.
சில்வர் பானை. அடுத்து வரக்கூடிய காலை தேனி மாவட்டம் போடி மீனாட்சிபுரம் RM செல்வி நினைவாக RS Maadu Alex Jacqueline சார்பாக ஒரு சேரு.
ஏ தம்பி மாட்டை கூட்டிட்டு போப்பா. ஏ மாட்டை வெளியில கூட்டிட்டு போப்பா.
நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டு சேலை.
ஏ அந்த தூக்கியா
அலெக்ஸ் ஜாக்லின் அவர்களின் சார்பாக ஒரு சேரு. நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டு சேலை. ரெண்டு பேர்லாம் பிடிக்காதீங்கப்பா. மாட்டுக்காரருக்கு பரிசு கொடுத்துருங்க. ரெண்டு பேரும் மாட்டுக்காரருக்கு பரிசு. ஏய் தம்பி, ஐயா, இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல, இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல.
மாட்டுக்கு எதுக்குப்பா ஒரு ஊரே வராங்க?
வீரர்கள் பின்னாடி போங்க.
கமிட்டியா?
பரிசு இல்ல, பிடிக்காத.
ஏன் ஒரு மாட்டுக்கு இவ்வளவு பேர் வராங்க?
பரிசு இல்ல, பிடிக்காத. பரிசு ஏய் பரிசு இல்ல, பிடிக்காத. பரிசு இல்ல, பிடிக்காதீங்க. வீரர்கள் பிடிக்காதீங்க.
ஏன் அவங்க எல்லாம் வெளியேற்றுங்கப்பா. ஏன் இந்த ஆளுங்க வெளியேத்துங்க. பாதுகாப்பு கூட எங்க இருக்கீங்க? வாலண்டியர்.
முன்னாடியே மாட்டின் உரிமையாளர்கள் மாட்டு கூட 3 பேர் மட்டும் வாங்க. அதுக்கு மேல வந்தீங்கன்னா உங்களுக்கு பரிசு இல்லை.
இந்த ஐடி கார்டு இல்லைன்னு கேட்பா.
ஏற்கனவே அறிவிச்சாச்சு பல முறை.
ஏன் பாய்?
வேண்டா அடிக்கணும்.
ஆ இருக்கா?
மாட்டின் பிடிக்காதப்பா, பரிசு இல்லை தம்பி.
ஏய்,
அடுத்து வர மாடு முத்துக்கணி சார்பாக கொண்டு வரப்பட்ட மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு வேல்முருகன் டூ வீலர் ஒர்க்ஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நாளை காலை வெற்றி பெற்றது.
வைர மாடு வந்திருக்கு, வைர மாடு.
அடுத்து வரக்கூடிய 3 பேருக்கு மேல இருந்தா பரிசு இல்லை. திருப்பி திருப்பி சொல்ற, பிடிக்காதீங்கப்பா, விட்டுருங்க.
வேற நம்ம பயலுக.
பரிசு இல்லை, விட்டுருங்க.
பாய் பாய்.
பிடிக்காதப்பா, பரிசு இல்லை. இந்த காலைக்கு பரிசு இல்லை, பிடிக்காதீங்க. பரிசு இல்லை, பிடிக்காதீங்க.
ஏன் பாய்? அதே மத்தியானத்துல முடிச்சு வாங்கிக்கோங்க.
6-7 பேருக்கு மேல வராங்க, லேட் ஆகுது. காலைக்கு பரிசு ஒரு டைனிங் டேபிள்.
ஸ்டார் இல்லைங்க.
நான் பிடிச்சி விட்டேனே.
சபஸ்வார் சங்கத்தின் சார்பா ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் முடியப்பா, 2-3 பேரு. சூப்பர் அடிக்கிறீங்க, இல்ல விட்டுட்ட. சபஸ்வார் சங்கத்தின் சார்பா ஒரு டைனிங் டேபிள் பிடிக்காத. சூப்பர் அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் வைங்க. கொசவப்பட்டி கமராயபுரத்தார் வீடு குழந்தை சார்பாக கொண்டு வரப்பட்ட மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு பித்தளை பானை. கொசவப்பட்டி கமராயபுரத்தார் வீடு குழந்தை சார்பா ஆர்மி சரவணன் ராமன் கரை ராமன் டீ ஸ்டால் வழங்கும் ஒரு பித்தளை பானை. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. சூப்பரியா அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
யார் மாடு பாய்?
கருப்பாயூரணி லட்சூர் ராமர் பையன் மாடு தம்பா வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை புளியம்பட்டி முத்துப்பாண்டி மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு தேமுதிக கென்னடி
இல்லைன்றல.
97 ஒன்றும் வேணாம்.
வழங்கும் ஒரு வெள்ளி காசு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. காலை வெற்றி பெற்றது. அடுத்து அழகர் நாயக்கன்பட்டி அன்பு அவர்களின் அசால்ட் ஆதிக்காலை ARS A Raja Mohammed Sanarpatti சார்பா ஒரு சேரு.
வீடு வீடு வீடு
ராஜா முகமது சார்பா ஒரு சேரு. நம்ம காலை வெற்றி பெற்றது. ஒரு சேர் கொடுத்துருக்கையா. பட்டி உத்திரியமத கோவில் மாடு மாறன் குரூப்ஸ் மாடு வரக்கூடிய காலை புனித உத்திரியமத கோவில் மாடு ஒரு சைக்கிள். வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சைக்கிள். உத்திரியமத கோவில் மாடு சைக்கிள். சரவணன் ஐயனார் போர்வை வழங்கும் ஒரு சைக்கிள்.
வரா.
சரவணன் ஐயனார் போர்வை வழங்கும் ஒரு சைக்கிள். உத்திரியமத கோவில் மாடு கொசவப்பட்டி உத்திரியமத கோவில் மாடு ஒரு சைக்கிள்.
விளையாட்டு இருக்கா?
ஐயனார் போர்வை வழங்கும் ஒரு சைக்கிள். பிரபாகரன் நினைவாக செந்திலம்பரம் காலை நாம் தமிழர் கட்சி பிரபாகரன் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன். அருமையானபடி விட்டாலப்பா சூப்பர் அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. நாம் தமிழர் பிரபாகரன் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன்.
ஆனா ஒரு சார் கொடுத்துருங்க ரெண்டு மட்டும். பெரிய பெருமாள் நரசிம்மா கோவில் Maadu வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு வயர் கட்டிலு, ஒரு வயர் கட்டிலு. ஒரு ஆள் பையன் 2-3 பேர் கை போடுறா, காலைக்கு கொடுத்துருங்கப்பா. மேனேஜர் தாமஸ் வழங்கும் ஒரு ரயில்வே கருப்பு கோவில் Maadu ஒரு அண்டா. கா விஜயன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. அருமையான படி விட்டாங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய காலை மயூர் அவர்களது காலை எஸ் எஸ் கோட்டை அருண் லாவண்யா காலை கா விஜயன் வழங்கும் ஒரு அண்டா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அவர்களது காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு முள்ளிப்பாடி செபஸ்டியார் வழங்கும் ஒரு வயர் கட்டிலு. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. பெருங்காநல்லூர் கருப்புசாமி கோவில் காலை PMK நண்பர்கள் காலை, PMK நண்பர்கள் காலை. மாட்டின் பெயர் அன்பு. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சில்வர் பானை.
க்ளோஸ் இன்னைக்கு அன்பு.
முருகன் மாநகர சொப்பதக்காரர் வழங்கும் ஒரு பானை. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கரி டிரேடர் சார்பா ஒரு சீலிங் ஃபேனு.
இந்த மாடா
திண்டுக்கல் கொத்தனார் Maadu அமரன் Maadu. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. கரி டிரேடர் சார்பா ஒரு சீலிங் ஃபேனு. ஏய் கயிறை வெளியே போய் போடுப்பா மாட்டு உரிமையாளர். சூப்பர், அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை கோயம்புத்தூர் குணசுந்தர் நினைவாக பிக்கி என்ற அஜித் Maadu, பிக்கி என்ற அஜித் Maadu. நாம் தமிழரின் சார்பா சீலிங் ஃபேனு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. காலை வெற்றி பெற்ற சாமி அவர்களின் காலை சாம் இனியா மாதாமணி கடை வழங்கும் ஒரு மிக்சி. அருமையான காலை, நல்ல பிடிப்பா விட்டுறாத. சூப்பர், அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற காலைக்கு பரிசு முத்துக்குமரன் அட்வொகேட் சார்பா ஒரு மிக்சி.
காங்கேயம் பாய். இந்த மாதிரி பெரிய கொம்பு இருந்து.
காலை வெற்றி பெற்றது. துறைக்குமரன் சார்பாக மேலூர் தெற்கு சார்பா ஒரு சீலிங் ஃபேனு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டுச்சேலை. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டுச்சேலை. மாதா மோட்டார் ஒர்க் சார்பா ஒரு சீலிங் ஃபேனு. ரெண்டு பேரு வெற்றியா. மாட்டு காலை கொடுத்துருங்க, காலை கொடுத்துருங்க பரிசு.
தம்பி போட்டோ எடுக்கிற தம்பி, பேரிகார்டு மேல போட்டோ எடுக்க.
மாடுபிடி வீரர் தங்கத்துறை நினைவாக ரெட்டிப்பாளையம் சங்கிலி அவர்களது காலை உத்திரமாதா சங்கத்தின் சார்பா ஒரு சில்வர் பானை.
அந்த பையனை வெளியேற்றுங்கப்பா, வெளியேற்றுங்க.
நம்ம பிரியா சார்பா பட்டுச்சேலை. உத்திரமாதா சங்கத்தின் சார்பா ஒரு சில்வர் பானை. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. தங்கத்துறை நினைவாக ரெட்டிப்பாளையம் சங்கிலி அவர்களது காலை.
அண்ணே
தங்கத்துறை நினைவாக ரெட்டிப்பாளையம் சங்கிலி அவர்களது காலை உத்தியமாதா சங்கத்தின் சார்பா சில்வர் பானை.
அண்ணே சொல்லுண்ணே.
நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை.
ஆமாண்ணே ஆமாண்ணே, 10 பேர்த்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க.
Maadu ரிட்டன் வருதுக்கா சேஃப்டியா இருங்க. நித்யா செல்வன்
அண்ணே கேக்குதா?
மாட்டின் பெயர் ரோமியோ. வரக்கூடிய காலைக்கு பரிசு சாணார்பட்டி முகமது வழங்கும் ஒரு சேலை.
ஏய் Maadu ரிட்டன் வந்துருச்சு
நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை.
தம்பி, Maadu ரிட்டன் வருது, பாத்துக்கோங்க.
ரெண்டு மூணு பேர் விட்டு மாட்டுக்காரர் கூட தம்பி விட்டுருங்க.
ரிஜெக்ட் பண்ணி விட்டாங்க. 10 பேர் இறங்கலண்ணே அவங்க.
ஏ மாடு
மாடு பீமசந்திரன் தமிழ் நாம இருக்கணும்.
மாட்டுக்கு இதுக்காண்டி விளங்கலாம். எவனு எவனு இறங்கலண்ணே.
காலை பெயர் ருத்ரணி, துர்க்கையம்மன் கோவில் காலை ருத்ரணி.
புரியல. மாட்டுக்காரன் கேட்டால் 300 ரூவா Copy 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 copy.
Suresh பத்திர எழுத்தாளர் வழங்கும் கண்ணன் வழங்கும் ஒரு அண்டா. காலை வெற்றி பெற்றது நினைவாக சஞ்சீவின் தோரா அவர்களது காலை. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு மாதா இண்டஸ்ட்ரியல் ஒர்க் சார்பா ஒரு சீலிங் ஃபேனு, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டுச்சேலை. 2-3 பேர் பிடிக்கிறதா? சூப்பர், அருமையான பிடி, சூப்பர் ஐயே சூப்பர். மாடுபிடி வீர விஜயன் வழங்கும் ஒரு அண்டா, நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு. 2-3 பேர் பிடிக்கிறதா? மாட்டுக்காரர் கொடுத்துருங்க, மாட்டுக்காரர் கொடுத்துருங்க.